Arrest vijay. விஜய்க்கெல்லாம் எதுக்குங்க அரசியல்? சினிமாவில் கோடி கோடியா சம்பாதிச்சோமா, செட்டில் ஆனோமா, சந்தோஷமா இருந்தால் போக வேண்டியதானே. அவர்கிட்டலாம் தலைமை பண்பே இல்லைங்க. பாருங்க, இன்னைக்கு இத்தனை உசுறு போயிருக்கு. கொஞ்சமாச்சும் நின்று பேசியிருக்கலாம்ல, அந்த உசுறுகளுக்கு ஏதாச்சும் ஒரு மரியாதை கொடுத்துருக்கலாம்ல. இப்படிதான் நேற்றுலேருந்து அவரை போட்டு அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே அரெஸ்ட் vijay அப்படின்னு ஒரு பெரிய நெடியை போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட் பொய்ன்னு நினைக்கிறேன், பார்த்தா உண்மை போல். நம்ம வழக்கம் போல் நம்ம பசங்க போயிட்டு கழுவி ஊற்றிருக்கானுங்க. பட் அவங்க நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கழுவி கழுவி ஊற்றின கமெண்ட்டை கெட்ட கெட்ட வார்த்தையில் வந்த கமெண்ட்டை போஸ்ட் போட்டிருக்காங்க. நான் பார்க்க அந்த போஸ்ட் தான் இருந்துச்சு, அரெஸ்ட் விஜய்ன்ற போஸ்ட் இல்லை. அப்போ அவங்களோட நோக்கம் உங்களை ட்ரிகர் பண்ணுறதா தானே இருக்குது. என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். இங்கே இந்த பக்கம் vijay கையில் ரத்தக்கரையோட மீன் போடுறீங்க, அந்த பக்கம் முதல்வர் கையில் மீமோட ரத்தக்கரையோட மீன் போடுறீங்க. ஏன் உங்களுக்கு அந்த நாற்பது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க, அவங்க குடும்பங்களோட உணர்வுகளை பற்றி யோசிக்கவே தோண மாட்டேங்குது? என்னோட கேள்வியே அதுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த வீடியோ போடும்போது ரொம்ப பயந்து பயந்து தான் போடுறேன். ஏன்னா என் ஒய்ஃப்ட்ட பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு போடுறேன். ஏன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி போட்ட வீடியோ இருக்கட்டும், ரெண்டு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோ இருக்கட்டும், கொடியை ரிலீஸ் பண்ணும்போது போட்ட வீடியோவாக இருக்கட்டும், நான் தெளிவாக சொன்னது விஜயோட நோக்கம் நல்ல நோக்கம் தான். ஆனால் அவர் வழி நடத்துகிற அணி இருக்குல்ல, அது ரொம்பவே என்ன சொல்றது, அந்த அளவுக்கு அனுபவமற்ற அணி. ஆஹ் என்ன சொல்ற, சிறுவாடு எல்லாமே வீடு வந்து சேராதுன்னு அந்த மாதிரி ரொம்பவே சின்ன பசங்க அவங்க எல்லாமே ரொம்ப ஆல்ரெடி சொன்னதுதான், நெருப்பா இருக்கீங்க நெருப்பா இருக்கீங்கன்னு வெறுப்பை உருவாக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நேற்று நடந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த தவெக மேலையும் வெறுப்பை உருவாக்கியிருக்கு. ஆனா பக்கம் பக்கமா எழுதுறாங்க, பக்கம் பக்கமா வீடியோ போடுறாங்க, பேசுறாங்க. vijay இப்போ லேட்டா வந்தாரு, விஜய்க்காக மக்கள் அவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னோட கேள்வி இதுதான், காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கே காத்துக்கிட்டு இருக்கிற பாதிக்கு பாதி பேர் அந்த தவெக அணியினரும் இருப்பாங்க, மற்ற பொதுமக்களும் இருப்பாங்க, கண்டிப்பா படிச்சவங்களும் இருப்பாங்க. நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அவங்க கலையை சொல்லியிருக்கலாம், வீட்டுக்கு போக சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்க தண்ணி அரேஞ்ச் பண்ணிருக்கலாம். இப்படி எவ்வளவோ எவ்வளவோ ப்ராப்பர் பிளானிங் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னு தெரியுது. ஆனால் இது இதுக்கு முன்னாடியே வந்து பிரச்சாரம்னே அவர் பேசியிருக்காரு. பேசியிருந்தாலும் ஒரு தலைவனா, ஒரு கட்சியோட தலைவராக இத்தனை பேர் கூடுறாங்க, தன்னை மதிச்சு கூடுறாங்க அப்படின்ற இடத்துல ஒரு சரியான முடிவை நேற்று கூட அவர் எடுத்திருக்கலாமோ. ஏன்னா பேசும்போது ஓகே இவ்வளோ கூட்டம் இருக்கு, நீங்கள் கலைஞ்சு போங்க, பிரிஞ்சிருங்க, சேஃபாக இருங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா, அந்த வீடியோலாம் வந்துச்சா இல்லையா, நான் எதுவுமே பார்க்க நேரம் இல்லை. நேற்று வந்து நாங்கள் ஒரு நல்ல காரியத்துக்காக கோயிலுக்கு போயிட்டு குழு பார்த்துட்டுலாம் வந்துட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை விழுந்தா கூட ஐயோ என் பிள்ளைன்னு ஓடுற எங்கள் அம்மாட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
யாருனாலும் ஓடி போகணும் அப்படின்னு. ஆனா அந்த நாற்பது பேர் விழுந்தாங்க, அவ்வளோ பேர் உயிர் இழந்திருக்காங்க அப்படின்றத பட்சத்துல அவங்க போட்டோலாம் வச்சு மீம் போட முடியுது. ஆனா அவங்க குடும்பத்தோட மனநிலையை நம்ம ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு புரிய மாட்டேங்குது. அந்த குடும்பத்தோட மனநிலை தான் உண்மையிலேயே விஜய குற்றம் சாட்டுறதுக்கான தகுதி உள்ளவங்க. ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ எங்கேயோ ஏசு ரூம்லேயோ ஒரு கையில் ஃபோன் இருக்குது அப்படின்றக்காக, நம்ம நெட்டு இருக்குது அப்படின்றக்காக என்ன வேணா பேசலாம் அப்படின்றது ரொம்ப தப்பு. அதுவும் குறிப்பாக முதல்வர் மாதிரியான ஆட்களை பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுதான் நம்ம கல்வியை நம்ம சொல்றது. ஏன்னா இன்னைக்கு இருக்க பசங்க முக்கால்வாசி பசங்க படிக்கிற பசங்க, ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க அப்படின்ற பட்சத்தில் அவனுக்குள்ள இருக்க அந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஃபோட்டோ எடுத்துட்டா வீடியோ எடுத்துட்டா வைரல் ஆச்சுன்னா நம்மளும் பெரிய ஆளாயிடலாம். அது ரொம்ப தப்பு. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு ச சோறு, நான் உழைச்சாதான் எனக்கு சோறு. எனக்கு என்னோட ஆசை வந்து, ஏன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்க விஷயம், அந்த வீடியோலையுமே வந்து என் குடும்பத்தையே கே கழுவி கழுவி ஊற்றி கேவலமாக பேசுறீங்க. இந்த வீடியோலையும் நீங்கள் பேசலாமா? என்னோட என்னோட ரொம்ப ரொம்ப பயந்த ஒரு விஷயம், நான் என் குடும்பத்தோட என் குழந்தையோட நல்லா இருக்கணும், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குழந்தையோட நல்லா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஆனால் அதை கூட சுய விளம்பரம்னு சொல்ற என் கூட நல்லா பல நண்பர்களாக நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா ஏழை சொல் அம்பலம் ஏறாது அப்படின்றதா உண்மை. ஆனால் நீங்கள் படிக்கிற படிப்பு கண்டிப்பாக உங்களை அம்பலத்தை ஏ ஏற்றும். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக உழைக்கணும். ஆனால் இங்கே உழைப்பை எப்படியெல்லாம் சுரண்டுறாங்க, எப்படியெல்லாம் அரசியலாக்குறாங்கன்னு பாருங்களேன். இங்கே நீங்கள் இவ்வளவு அரசியல் அரசியல் அரசியல்னு போ போகிறத விட உங்கள் படிப்பை, உங்களோட கல்வியை, உங்களோட அனுபவத்தை, உங்களோட பகுத்தறிவை அங்கே யோசிச்சிருக்கலாமே. இந்த நாற்பது பேர் குடும்பங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அதை போய் பண்ணிக்கலாமே. இப்போ வரைக்குமே அவங்க குறை சொல்றது, ஏன் தாவேகண்ணர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகலை, ஏன் அவங்க இங்க என்ன நடந்துச்சு, ஏன் vijay ஏன் பேசலை, vijay ஏன் பேசாமல் ஓடிச்சு, அந்த வீடியோவில் பார்க்கும்போது முப்பது பேருக்கு மேலே செத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க, அவர் போறாரு, ஏன் பேச, அவர் வருத்தம் இல்லாமல் இருக்குமா, ஸ்டேட்டஸ் வைக்கிறாரு உடஞ்சி போயிருக்கேன் அப்படின்னு, ஏன் அதை வீடியோவை போட்டிருக்கலாமா? இப்படி எவ்வளவோ கேள்விகள் வந்தாலும் ஒரு தனி மனிதனா அந்த இடத்துல இருந்து அவரோட இடத்துல இருந்து யோசிக்கும் போது அவர் என்ன பேசுற காத்திருக்கணும். ரெண்டாவது, விசாரணை கமிஷன் ஒன்று வைக்கிறேன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு சென்னையிலேருந்து Karur போய் அவங்க எல்லாரையும் பார்த்துருக்காரு. ஸோ விசாரணை கமிஷன் ஒன்று வைக்கிறேன்னு இருக்காங்க. விசாரணை கமிஷன் ஒன்று வச்சு அங்கே அந்த கூட்டத்தில் இருந்தவங்ககிட்ட விசாரித்து அவங்க ஒரு அறிக்கை வரும். ஏன்னா அந்த ரொம்ப சிம்பிளாக அடிக்கடி சொல்கிற விஷயம், அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கடவுளுக்கு தெரியும். யார் அந்த கடவுள்னா அந்த கூட்டத்தில் இருந்த அந்த மக்களுக்கு தான் தெரியும். அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க கண்ணால் பார்த்ததை தான் அவங்க பேசுவாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க அரசியல் பேச மாட்டாங்க. ஏன்னா சோசியல் ஜாம்பிஸ் வந்து எதை எப்படி பேசினா ட்ரிகர் ஆகும், எதை எப்படி பேசினா இவனுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவானுங்க, அதை வச்சு இந்த கட்சிக்காரனைய இப்படிதான் அப்படின்னு, அது இவங்களாகட்டும் இவங்களா யாரா வேணா அவர் ட்ரிகர் பண்றாங்கல்ல, அந்த ட்ரிகருக்குள்ள நீங்க போயிடக்கூடாதுன்றதை என்னோட நோக்கம். ஏன்னா எந்த ஒரு உலகமாக இருந்தாலும், என் நாடுகளாக இருந்தாலும், போராக இருக்கட்டும், ஆயுதங்களாக இருக்கட்டும், கலவரங்களாக இருக்கட்டும், எவ்வளோ எல்லா விஷயங்களுக்கு பின்னாடி இருக்க அந்த ஒரு விஷயம் ட்ரிகர் ஆகிறதா. நீங்கள் உங்களை தூண்டி விட பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சே நீங்கள் ட்ரிகர் ஆகி தூண்டப்படுறீங்கல்ல, அந்த அரசியல் உள்ள நீங்கள் போயிடக்கூடாது அப்படின்றதா என்னோட நோக்கமே. ஏன்னா இன்றைக்கி இருக்க குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. அவங்க கையில் ஃபோன் வந்து ஈஸியாக கொடுத்துட்றாங்க. ஸோ அவன் இந்த மாதிரியான அரசியலுக்குள்ள வரும்போது அவன் ஈஸியாக கெட்டவத்தை பேசலாம், எவன் என்ன பண்ணுவான் நம்மளை, அந்த பிக் பாஸ் நடிகை போட்ட வீடியோல அவ்வளோ பேசினா அவங்க அதையே போஸ்ட் போட்டுருக்காங்க. அப்போ அவங்க ட்ரிகர் பண்ண நினச்சா ட்ரிகர் பண்ணிட்டாங்க, நடந்துருச்சு. அப்போ நீங்கள் யோசிக்கிறமா இல்லையா? யோசிக்க மாட்டேன். என்னமா நான் சொல்கிறேன் அப்படின்னா பூமர்னு. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், இந்த வாழ்க்கை அழகாக வாழ்றதுக்கு. ஆனால் நேற்று அந்த வாழ்க்கையை எவ்வளோ அழகாக கனவு கண்டிருப்பாங்க. அந்த உயிர்களோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அந்த ஆன்மாக்களோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அந்த குடும்பங்கள், அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கோம், அந்த பெண்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் என்ன சாகணும்னு ஆசையா? ஆனால் அந்த இடத்துல நம்ம யோசித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மீம்களோ அரசியல் சண்டைகளோ போடவே மாட்டோம். ஆனால் நாம அதை யோசிக்க மாட்டோமே. யோசித்தோம் அப்படின்னா தான் நம்ம பகுத்தறிவு வளர்ந்துடும். பகுத்தறிவு வளர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பண்ண முடியாது அப்படின்னா காசு சம்பாதிக்க முடியாது. காசு சம்பாதிக்க முடியாது அப்படின்னா உழைக்கணும், வேர்வை சிந்தி. அதனால சொல்றேன், வேர்வை சிந்தி உழைக்கிற மக்களை அரசியல் ஆக்காதீங்க, தயவு செஞ்சு ஆக்காதீங்க. எங்களுக்கு அரசியல் வேணாம். சீரியஸ்லி சொல்கிறேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். அந்த உயிர்களுக்காக கண்ணீர் சிந்துங்க, அவங்களுக்காக கவலைப்படுங்க, அவங்க குடும்பங்களுக்கு தைரியம் சொல்லுங்க, அவங்க அந்த குடும்பங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க, எந்த அரசியல் லாபமும் இல்லாமல். ஏன்னா கர்மா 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 நான் சொல்றது கிட்டத்தட்ட பழிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த ஆன்மாக்களோட இழப்பு கூட கர்மாவா ஒரு நாள் திருப்பி வரும். யார் யார் எப்படி என்ன என்ன அப்படின்ற உண்மையை உலகுக்கு சொல்லும். அது வரைக்கும் நீங்களா வாய்க்கு வந்த மாதிரி பேசி அரசியல் பண்ண வேணாம் அப்படின்ற தாழ்மையை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து தயவு செஞ்சு என்ன என் குடும்பத்தை பேசாதீங்க. நானும் உங்க மாதிரி சாதாரண மனுஷன்தான். இந்த வீடியோ போட்டு தான் வியூஸ் போட்டு வந்து தான் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிருச்சுன்னா நான் நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு வீடியோவுமே இதே மாதிரி பேச மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பிட்டு வீடியோ போட்டால் நல்லா வைரல் ஆகும். நல்ல காட்டமாக ஒருத்தரை வந்து கேவலப்படுத்தி பேசிட்டா சூப்பராக வைரல் ஆகும். அதுவும் அவர் மீம் பக்கத்தில் இங்கே போட்டு நான் போட்டேன்னா பயங்கரமாக வைரல் ஆகும். வியூஸ் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போகும். ஆனால் அது வாழ்க்கை கிடையாது. ஏன்னா இன்னைக்கு முப்பது நாற்பது வயசுலலாம் செத்துக்கிட்டு இருக்கோம். அது வாழ்க்கை கிடையாது. அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டில் நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. அந்த வாழ்க்கை வாழணும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், அரசியல் ஆக்காதீங்க, நீங்களும் அரசியல் ஆகாதீங்க, வேணாம். நாம உழைச்சாதான் நமக்கு சரி. கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பேசுன்னு தெரியாமல் பேசுறீங்க. ஏதோ தப்பாக பேசியிருந்தா அப்படின்னா மன்னிச்சிடுங்க.